வணக்கம், நான் உங்கள் மோகனா. அடுத்த செய்தியை பார்க்கலாம். குடிபோதையில் தகராறு செய்த தொழிலாளியை அடித்துக் கொன்ற மனைவி. நெல்லை ஜூலை இருபத்தி ஆறு குடிபோதையில் தகராறு செய்த தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக அவருடைய மனைவி, மகன் உள்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். நெல்லை மாவட்டம் ஏர்வாடி அருகே உள்ள தளபதி சமுத்திரம் மேட்டு காலனியைச் சேர்ந்தவர் கபி கரண். அதாவது மேட்டு காலனியைச் சேர்ந்தவர் கபிசுரன், வயசு ஐம்பது, கூ கூலி தொழிலாளியாக இவருடைய மனைவி லதா நாற்பத்தி எட்டு. இந்த தம்பதிக்கு சுமன் இருபது என்ற மகன் உள்ளார். கபிசூரனுக்கு மது அருந்தும் பழக்கம் உள்ளது. தினந்தோறும் மது அருந்திவிட்டு போதையில் வீட்டிற்கு வந்து மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்தார். மேலும் அவருக்கு மற்றொரு பெண்ணுடன் கள்ள தொடர்பு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கபீசூரனுக்கு அவரது குடும்பத்தினருக்கும் தகராறு ஏற்பட்டு வந்தது. நேற்று முன்தினம் இரவில் கபீசூரன் வழக்கம் போல் மது அருந்திவிட்டு வீட்டுக்கு வந்தார். அப்போது வீட்டுக்குள் லதா, சுமன் மற்றும் லதாவின் தங்கை சுதா ஆகியோர் இருந்தனர். குடிபோதையில் இருந்து கபீசூரன் திடீரென மனைவியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகராறு செய்தார். இதனால் ஆத்திரமடைந்த சுமன் அதாவது ஆத்திரமடைந்த லதா, சுமன் மற்றும் சுதா ஆகியோர் சேர்ந்து கட்டை மற்றும் மண்வெட்டியால் கபீசுரனை சரமாரியாக அடித்ததாக கூறப்படுகிறது. இதில் படுகாயம் அடைந்த கபீசூரன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இது பற்றி ஏர்வாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து லதா, அவருடைய மகன் சுமன், லதாவின் தங்கை சுதா ஆகிய மூன்று பேரையும் அதிரடியாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்த செய்திக்குள்ள போகலாம். சென்னை மாநகரில் சாலைகளில் தோண்டப்பட்டுள்ள பள்ளங்களால் பொதுமக்கள் அவை அவதி. விரைந்து நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. சென்னை ஜூலை இருபத்தி ஆறு சென்னை மாநகரில் சாலைகளில் தோண்டப்பட்டுள்ள பள்ளங்களால் பொதுமக்கள் அவதியடைந்து வருவதால் அவற்றை சீர் செய்ய விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் வந்தாரை வாழ வைக்கும் நகரம் என்ற பெருமையுடன் திகழும் சென்னை மாநகரத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் வேலைவாய்ப்பு, வணிகம், உயர்கல்வி என பல்வேறு காரணங்களுக்காக அதிக அளவிலான மக்கள் புலம் பெயர்ந்து வசித்து வருகின்றனர். இங்கு சுமார் எழுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர்.
எந்திரமயமாக மக்கள் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் சென்னை மாநகரில் வசிக்கும் மக்களுக்கான சட்ட கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது என்பது யதார்த்தமான ஒன்றாக உள்ளது. அதன்படி சென்னையில் தற்போது மழைநீர் வடிகால் மறுசீரமைப்பு பணிகள் மற்றும் மெட்ரோ ரயில் பணிகள் ஆங்கங்கே நடைபெற்று வருகிறது. இது ஒருபுறம் என்றால், சென்னையில் உள்ள கழிவுநீர் குழாய்கள் அமைக்கப்பட்டு பல ஆண்டுகளான நிலையில் பல்வேறு இடங்களில் கழிவுநீர் குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலக்கும் நிலை கூட ஏற்ப ஏற்படப்பட்டுள்ளது. எனவே இது போன்ற பிரச்சனைகளை சீரமைப்பதற்காக மற்றும் கழிவு நீரகற்றால் வரியல் வரியம் வரி வரியம் மற்றும் அதான் கழிவு நீரகற்றல் வாரியம் மற்றும் மாநகராட்சி சார்பில் ஆங்காங்கே குழாய்கள் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
வாரியம்.
இதனால் சென்னை புரசைவாக்கம், பெரியார்மேடு, சூளைமேடு, பெரம்பூர், திருவிக்கா நகர், மாத்தூர், சின்னமாத்தூர் என பல்வேறு பகுதிகளில் உள்ள சாலைகளின் நடுவே பள்ளம் தோண்டப்பட்டு மூடப்ப மூடப்படாமலும் மூடிய இடங்களில் சாலைகள் முறையாக அமைக்கப்படாமலும் உள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். இந்த நிலையில் தற்போது சென்னையில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் இது போன்ற பள்ளம் தோண்டப்பட்ட பகுதிகளில் செல்லும் குழந்தைகள், பெண்கள் வழுக்கி விழும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இது போன்ற பள்ளங்களை விரைந்து மூடவும், மூடிய பள்ளங்களை விரைந்து சாலைகள் போடவும் சாலைகள் போடவும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக அலுவலர்களை கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சமூக ஆர்வலர்கள்.
அவன் அப்படிதான் போட்டுக்கிறான். சர்வ சமூக ஆர்வ அப்புறம் வர்களை கீழே போட்டிருக்கான். சமூக ஆர்வலர்களை சமூக ஆர்வலர்களைன்னு வந்து ஒன்னா போடுங்க. சமூக ஆர்வலர்களை கோரிக்கை விடுத்துள்ளனர். அப்புறம் சொத்து பிரச்சனையில் நாட்டு வெடிகுண்டு வீச்சு. திண்டுக்கல் சாலை இருபத்தி ஆறு, அதாவது திண்டுக்கல் ஜூலை இருபத்தி ஆறு திண்டுக்கல் அருகே உள்ள பாலகிருஷ்ணாபுரம் எக்ஸ்போ சிட்டி நகரை சேர்ந்தவர் பாண்டியராஜன், வயது அறுபத்தி மூணு. இவர் காட்டாஸ்பத்திரி பகுதியில் தனக்கு சொந்தமாக உள்ள இடத்தை தனது உறவினரான மூக்கான் ஆசாரி சந்து தெருவை சேர்ந்த நாகப்பாண்டி முப்பத்தி ஏழு என்பவருக்கு வாடகை கொடுத்திருந்தார். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நாகப்பாண்டி வாடகை கொடுக்காமல் இருந்துள்ளார். இது தொடர்பாக அவர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. மேலும் நாகப்பாண்டி தன் மகன் என்று சொல்லிக் கொண்டு பாண்டியராஜின் சொத்தில் பங்கு கேட்கும் வந்துள்ளார். பாண்டியராஜன் சொத்தில் பங்கு கேட்டு இந்த நிலையில் நேற்று முன்தினம் நாகப்பாண்டியன் வீட்டிற்கு வந்து நாட்டு வெடிகுண்டு வீசினார். அந்த நாட்டு வெடிகுண்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. ஆனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இது குறித்து பாண்டியராஜன் திண்டுக்கல் தாலுகா போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடி நாகபாண்டியை கைது செய்து கைது செய்தனர். பின்னர்
தப்பியோடிய நாகபாண்டியை கைது செய்தனர்.
செய்தனர். பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
அடுத்து
அடுத்தது பாருங்க, இந்த பையனை போட்டிருக்காங்க, சின்ன பையன். ஆ படிக்கிறேன். அடுத்த நியூஸ் பாருங்க. விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்காததால் அகழியில் குதித்து மாணவர் தற்கொலை. பெயர் வந்து குகன். தஞ்சாவூர் ஜூலை இருபத்தி ஆறு தஞ்சை மேலவீதி பகுதியை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மகன் குகன், வயது பதினேழு. கடந்த ஆண்டு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றார். இவர் கல்லூரியில் சேருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி நாலாம் தேதி குகன் வீட்டை விட்டு வெளியேறி சென்றார். நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர் தங்கள் மகனை அவரது நண்பர்கள் வீடு உள்பட பல்வேறு இடங்களில் தேடி பார்த்தனர். எங்கு தேடியும் அவரை கிடைக்கவில்லை. அவரை கண்டுபிடித்து தருமாறு மேற்கு போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்த நிலையில் குகன் நேற்று காலை தஞ்சை மேல அலங்கம் பகுதி பெரிய கோட்டை அகழியில் இருந்து பிணமாக மீட்கப்பட்டார். போலீஸ் விசாரணையில் குகன் தான் படிக்க விரும்பிய கல்லூரி இடம் கிடைக்காததால் மன உளைச்சலில் இருந்து வந்ததும் இதனால் அகழியில் குதித்து அவர் தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்தது.
அடுத்த செய்தி படி.
அடுத்த செய்தி, ஆந்திர பக்தர்களின் கார் கண்ணாடியை உடைத்து தங்க வைர நகைகள் திருட்டு. ஆமா, தங்க நகைகள் திருட்டு. ராமேஸ்வரம் ஜூலை இருபத்தி ஆறு ராமேஸ்வரம் வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆந்திர பக்தர்களின் கார் கண்ணாடியை உடைத்து தங்க நகைகளை வைர நகைகளை திருடிச் சென்ற மர்ம ஆசாமியை போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு ஆந்திர மாநிலத்தில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பக்தர்கள் காரில் வந்தனர். நேற்று முன்தினம் இரவு பஸ் நிலைய பகுதியில் சீதா தீர்த்தம் அருகே உள்ள சாலையோரத்தில் காரை நிறுத்தினர். அந்த பகுதியில் உள்ள ஓட்டலுக்கு சாப்பிடச் சென்றனர். திரும்பி வந்து பார்த்தபோது கார் கண்ணாடியை உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். காரில் வைத்திருந்த தங்க மோதிரம், வைர கம்பல்கள், ரூபாய் பத்தாயிரம் ஆகியவை திருட்டு போனது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் ராமேஸ்வரம் நகர் போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கும் காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கார் கண்ணாடியை உடைத்து நகை பயணத்தை திருடி சென்ற மர்ம ஆசாமியை வலைவீசி தேடி வருகின்றனர். அடுத்த செய்தியை பார்க்கலாம். ட்ரெயின் மூலம் ஏவுகணை வீசி சோதனை வெற்றிகரமாக நடந்ததாக ராணுவ மந்திரி.
ட்ரெயின் இல்லை, ட்ரோன்.
சாரிங்க, ட்ரோன் மூலம் ஏவுகணை வீசி சோதனை வெற்றிகரமாக நடந்ததால் ராணுவ மந்திரி தகவல். புதுடெல்லி ஜூலை இருபத்தி ஆறு ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ ட்ரோன் மூலம் ஏவுகணை வீசி சோதனை நடத்தி உள்ளன. இப்போ அவர் கரெக்டாக சொன்னதால் நான் கரெக்டாக சொல்லிட்டேங்க. ஆ நேற்று நடந்தது. மத்திய ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் இது குறித்து வெளியிட்ட வலைத்தள பதிவில், இந்திய பாதுகாப்பு திறன்களுக்கு பக்க பலமாக அமையும் ட்ரோன் மூலம் ஏவப்படும் துல்லிய வழிகாட்டி ஏவுகணை சோதனை நேற்று ஆந்திராவில் கர்னூலில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது என்று கூறி உள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.